கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, தியானத்துக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது வசனம் மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று வந்து பார்த்தோம்னா, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள் என்று இந்த வசனத்தில் வந்து சொல்லப்படுகிறது அன்பான. அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல என்ன சொல்றாரு என்று வந்து பார்த்தோம்னா, நம்ம குற்றவாளிகளாக தீர்க்கப்படாதபடிக்கு வந்து மற்றவங்களை நம்ம வந்து குற்றவாளிகளை வந்து தீர்க்க கூடாது, நம்ம அவங்க வந்து குற்றவாளிகள் என்று சொல்லக்கூடாது அப்படின்று வந்து சொல்லப்பட்டிருக்குது அன்பானவர்களே. அது ஏன் இப்படி சொல்றாரு என்று பார்த்தா, ஏன்னா நம்ம வந்து இதே அதிகாரத்துல 2ஆம் வசனத்தை வந்து பார்த்தோம்னா வந்து அது என்ன சொல்கிறார் என்று பார்த்தா, ஏன்னா நம்ம எந்த அளவுல வந்து நம்ம வந்து மற்றவங்களை நம்ம அளக்கிறோமோ அதே அளவுல வந்து நமக்கும் வந்து அளக்கப்படும் என்று வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்லாம இதே 3-5ஆம் வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது வந்து அதுல என்ன சொல்கிறார் என்று வந்து பார்த்தோம்னா வந்து, முதலாவது உன் கண்ணுல வந்து உத்திரம் இருக்கிறது, ஆனா நீ வந்து என்ன பண்ணுகிற என்று வந்து பார்த்தோம்னா உன்னோட சகோதரன் கண்ணுல இருக்கிற துரும்ப நீ வந்து பார்த்து அதை எடுக்கலாம் என்று வந்து நீ வந்து பார்க்கிற. முதலாவது வந்து உன் கண்ணுல இருக்கிற அந்த உத்திரத்தை எடுத்து போடு, பிறகு வந்து உன்னோட சகோதரன் கண்ணுல இருக்கிற அந்த துரும்பை வந்து எடுக்கிறதுக்கு நீ வந்து பாரு அப்படின்றது வசனத்தை சொல்லுகிறார். அதாவது இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்று வந்து பார்த்தோம்னா, முதலாவது வந்து நம்மளுக்குள்ள வந்து என்ன குறைகள் இருக்கிறது, நம்மளோட ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படியாக வந்து இருக்கிறது, அதாவது நம்மளோட பர்சனல் லைஃப் வந்து எப்படி இருக்கிறது, ஸோ நமக்குள்ள என்ன குறைகள் இருக்கிறது, நம்ம என்ன தவறு செஞ்சிருக்கிறோம், ஸோ அதை முதலாவது நம்மளே நம்ம வந்து பார்த்துக்கின்னு அதை நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கின்னு அதுக்கப்புறமா வந்து மற்றவங்களுக்குள்ள இருக்கிறதான அந்த குறையை வந்து நீ வந்து கண்டுபிடி, அவங்க என்ன தப்பு செஞ்சிருக்கிறாங்க வந்து அது அதுக்கப்புறமா நீங்க வந்து பாருங்க என்று இந்த வசனத்தை வந்து சொல்லுகிறார். ஆனா இப்போ வந்து நம்ம எப்படி இருக்கிறோம் என்று வந்து பார்த்தோம்னா வந்து அதிகமான பேர்கள் வந்து மற்றவங்க வந்து அவங்க என்ன தப்பு செஞ்சிருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க இப்படி இருக்கிறாங்களா, என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, அவங்களே நம்ம வந்து வாட்ச் பண்ணி கொண்டு இருப்போம். ஆனா நம்ம என்ன தப்பு செஞ்சிருக்கிறோம் என்பதை குறித்து நம்ம வந்து சிந்திக்கவே மாட்டோம், நம்ம அதை குறித்து யோசிக்கவே மாட்டோம், அது ஒரு பெரிய விஷயமா வந்து நம்ம எண்ண மாட்டோம். அதே நம்ம செஞ்ச தப்பே மற்றவங்க செஞ்சாங்கன்னா அதை வந்து ஃபோக்கஸ் லைட் போட்டு வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இவங்க வந்து ஒரு பாவி, இவங்க வந்து இப்படி, இவங்க வந்து அப்படி என்று சொல்லி கொண்டு நம்ம வந்து அவங்களை வந்து நியாய தீர்த்து கொண்டு இருப்பான் போனார்கள். ஆனா நம்மளே வந்து நம்ம என்ன பாவம் செஞ்சோம், நம்மளுக்குள்ளே நம்ம எப்படி இருக்கிறோம் என்பதை குறித்து நம்ம வந்து பார்க்க மாட்டோம் அன்பானவர்களே. ஸோ அதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல வந்து சொல்லுகிறாரு. முதலாவது நீ கரெக்டா இருப்பா, உன்னுக்குள்ள என்ன இருக்கிறது உன்னை நீ வந்து ஆராய்ஞ்சு பாரு, உன்னை நீ ஆராய்ஞ்சு பார்த்து உன்னுக்குள்ள என்ன தவறு இருக்கு, உன்னுக்குள்ள என்ன பாவம் இருக்கு, நீ எங்க தவறி போயிருக்கிற, நீ எங்க வந்து விழுந்து இருக்கிற என்பதை குறித்து நீ உன்னையே நீ வந்து ஆராய்ந்து பார்த்து முன்ன நீ வந்து ரெடி பண்ணிக்கோ ஃபர்ஸ்ட் அப்படின்றதான் வந்து இந்த இடத்துல வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்ல வருகிறார் அன்பானவர்கள். அப்படி நம்ம வந்து பண்ணும்பொழுது வந்து பார்த்தோம்னா வந்து நம்ம நியாயத்தீர்க்கப்பட மாட்டோம் நான் என்று வந்து இந்த இடத்துல வந்து சொல்லுறாரு. அதை விட்டுட்டு நம்ம வந்து மற்றவங்க வந்து என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு என்ன பாவம் செஞ்சாங்க, அவங்களுக்குள்ள என்ன குறை இருக்கிறது என்பதை குறித்து நம்ம வந்து பார்க்கக்கூடாது என்று இந்த வசனத்தை வந்து சொல்லுகிறார். ஏன்னா ஒரு மனுஷன் நல்லவனா கெட்டவனா அதை நியாயம் தீர்க்கிறதுக்கு வந்து யாருக்கு அதிகாரம் இருக்குதுன்னு பார்த்தா கர்த்தருக்கு மாத்திரமே அதுக்கான அதிகாரம் வந்து இருக்கிறது அன்பானவர்களே. அதே போல வந்து 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை வந்து பார்த்தோம் என்ன சொல்லப்படுறது வசனத்தை என்று வந்து பார்த்தோம்னா, நம்மை தாமே வந்து நிதானித்து சோதித்தறிந்தால் நமது நியாயத்தீர்க்கப்பட மாட்டோம், என்ன நியாயத்தீர்க்கப்பட மாட்டோம் என்று இந்த வசனத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அன்பானவர்களே. அதாவது நம்ம வந்து நியாயத்தீர்க்கப்படாமல் வந்து இருக்கிறதுக்கு, நம்ம வந்து நம்ம குற்றவாளிகளாக வந்து நம்ம இல்லாத இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் என்று வந்து பார்த்தோம்னா வந்து நம்ம மற்றவங்களை வந்து குற்றவாளியாக நம்ம தீர்க்கக்கூடாது, அவங்கள நம்ம ஜட்ஜ் பண்ணாம வந்து இருக்கணும் அன்பானவர்களே. அதுக்கு மாறா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளே நம்ம செல்ஃப் எக்ஸாமின் நம்மளே நம்ம பண்ணிக்கணும், நம்மளே நம்மளே ஜட்ஜ் பண்ணிக்கணும், நம்ம எப்படி இருக்கிறோம், நம்மளோட வாழ்க்கை வந்து எப்படி இருக்கிறது என்று நம்ம ஆராய்ந்து பார்த்து, ஸோ அதை நம்மளுக்குள்ள என்ன குறைகள் இருக்கிறதோ எதுவாக இருந்தால் அதை நம்ம தேவன்கிட்ட நம்ம தெரியப்படுத்தும் பொழுது, ஸோ அப்போ கர்த்தர் நம்ம என்ன பண்றாரு என்று வந்து பார்த்தா நம்மள நல் பாதையில வந்து நடத்த வல்லவராக இருக்கிறார் அன்பானவர்களே. கர்த்தர் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.